செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
செப்பலால் அடிக்க காத்திருக்கின்றார்கள்.
இன்னொருத்தர் வேற வெக்கமே இல்லாம சொல்றாரு, இந்த அரசுல தான் பெண்கள் பாதுகாப்பு, வெளியே வாயா செப்பல் எடுத்து அடிக்கிறவங்களா உட்கார்ந்து இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டீங்களா வெளியே வரதானே போறீங்க.
அண்ணாமலை பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் ஆவேசம். வாய்ச்சண்டை முத்தி போச்சே, வருகின்ற வினையை யார் அனுபவிப்பது? திமுகவை இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் செய்தால் வருகின்ற எதிர்வினை என்பது பயங்கரமாக இருக்குமே. யாரு தாக்கு பிடிக்க போறாங்க, யார் மேல பாய போகுதுன்னு தெரியலையே. ஏன்னா அந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் இன்னொரு வார்த்தையும் உதித்திருக்கின்றார்.
அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான், உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த நபர்.
ஏற்கனவே அறிவாலயத்துக்கு எதிராக எல் முருகன்ஜி அவர்கள் களமிறங்கினாங்க. கடைசியில உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு சமரசம் ஆயிட்டாங்க. இப்போ அதே அறிவாலயத்தை குறிவைத்திருக்கின்றார் அண்ணாமலை. இதற்கு ஆர் எஸ் பாரதி அவர்கள் எதிர்வினையாற்றியிருக்கின்றார். அதோட நம்ம சேகர் பாபு அவர்களும் எதிர்வினையாற்றியிருக்கின்றார். என் கை ரொம்பவே ராசியான கை, நான் வழக்கு தொடுத்தேன் தப்பிக்கவே முடியாது, நான் ஜெயலலிதா அவர்களையே உள்ள தள்ளியிருக்கிறேன் அப்படின்னு ஆவேசமாக பேசக்கூடியவர், மிகப்பெரிய ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்கக்கூடியவர் ஆர் எஸ் பாரதி. அவரும் அண்ணாமலைக்கு எதிராக எதிர்வினை ஆற்றியிருக்கின்றார். இது எங்க போய் முடியும் என்றே தெரியல. அண்ணாமலையுடைய கோபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் ஓட்டு போட்டு திமுகவை அதிகாரத்துக்கு கொண்டு வந்தாங்க. அவங்க செலவழிப்பதற்காக வரி கட்டி பணமாகவும் கொடுக்குறாங்க. இப்படி பணத்தையும் கொடுத்து அதிகாரத்தையும் கொடுத்து இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவ மாணவியருக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்பு இல்லை, சுகாதாரம் சரியில்லை, கல்வி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எதுவுமே சரியில்லை. ஊடகத்தின் பின்னாடி போய் உக்காந்துக்கிட்டு ஊடகம் இந்த ஆட்சியை காப்பாற்றி கொண்டிருக்குது. மக்கள் ஊடகம் சொல்றதை எத்தனை நாளைக்கு தான் கேட்பாங்க? உண்மை நிலவரம் மக்களுக்கு தெரியுமா இல்லையா? அதனால இந்த ஆட்சி முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்கு கேட்க வருவீங்களா இல்லையா? அப்ப மக்கள் ஊடகம் கட்டமைத்த பொய்யெல்லாம் தாண்டி கையில செப்பல் வச்சிருக்காங்க, ஓட்டு போட மாட்டாங்க, உதை தான் கொடுப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். ஏன்னா மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருந்தா தானே. திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல வந்துடுச்சுன்னா தேனாரும் பாலாறும் ஓடும், அதிமுக ஆட்சியை அகற்றுங்க, அது ஒரு அடிமை ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஆனா வந்த பிறகு என்ன முன்னேற்றம் வந்திருக்கிறது? ஆயிரம் ரூபாய் கொடுத்த இலவசத்தை தவிர திமுக என்ன செஞ்சிருக்குது? ஒரு பெண்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதியா எங்கேயாவது போக முடியுதா? குடியை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க, ஒழிச்சிட்டாங்களா? ஆனா குடியால இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் நாசமாகுது. அப்படி ஒட்டுமொத்த மக்களும் திமுக எதிராக கோபத்தில் இருக்கின்ற போது வாக்கால மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வாங்களா? சில பேர் அண்ணாமலை சொல்ற மாதிரி செப்பலாலும் அர்ச்சனை செய்வார்கள். அதனால மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம, சட்ட ஒழுங்கும் சரியில்லாம, கல்வியும் நாசமா போன பிறகு அந்த மக்கள் எப்படி பொறுத்துக்குவாங்க? அதனால உங்களை செப்பலால் அடிக்க காத்திருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள். இரண்டாவது, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையை அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார் என்று எடுத்துக்கலாம். திமுகவுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கல்லையும் நான் பிடுங்குவேன். அது மட்டுமல்ல, முப்பத்தாறு ஊழல் அமைச்சர்களையும் உள்ள தள்ளுகின்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இப்படி சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்முடைய முதல்வர் அவர்கள் திருநெல்வேலியை பேசுகின்ற போதும் சரி, திமுகவுடைய ஆலோசனை கூட்டத்தில் பேசுகின்ற போதும் சரி, ஆளுநர் தன்னுடைய பதவிக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ள மாட்டாரு, அவரு அரசியல் செய்கிறாரு. ஸோ நம்மளுக்கும் ஆளுநர் இல்லைன்னா பொழுது போகாது. அவர் இருந்தால் தான் நாம் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற முடியும். நமக்கான பிரச்சாரத்தை ஆளுநர்கள் தான் செய்கிறார். அதை தாண்டி இங்க பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கின்றாரு, அவரும் இங்க தலைவராக இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் தான் நம்ம ஈஸியாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு முதல்வர் பேசுவார். ஸோ இங்க தமிழ்நாட்டு அரசியலை பற்றி தெரிந்து கொள்ளாம, தமிழ்நாட்டு மக்களுடைய மனத்தை புரிந்து கொள்ளாம மத அரசியல் செஞ்சுக்கிட்டு மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக என்ன சொல்லுதோ அதற்காக வாய் அசைத்து கொண்டு திமுக மீது அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க அவதூறு பரப்ப பரப்ப மக்கள் உண்மை என்ன என்று தெரிந்து கொள்வார்கள். அதனால நமக்கான பிரச்சாரத்தை அண்ணாமலையும் ஆளுநரும் செய்கிறாங்க, அவங்கள மாற்றவே கூடாது அப்படின்னு முதல்வர் குற்றச்சாட்டு வச்சாரு. ஸோ அதுக்கு தான் அண்ணாமலை என்ன சொல்றாரு, ஒருத்தருடைய அழிவு காலம் என்பது எப்போது தொடங்குறதுன்னு கேட்டீங்கன்னா வாயால தான், திமிரு பேச்சால தான். அந்த மாதிரி தான் திமுக அழிய போகுது. நான் தலைவர் பதவி விட்டு போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் தலைவர் பதவியை விட்டு போனாலும் போயிடுவேன், ஆனா உங்களை அரசியல் களத்தை விட்டு அகற்றாம நான் போக மாட்டேன். முப்பத்தாறு அமைச்சர்கள் நன்றாக ஊழல் செய்து பணத்தை சேர்த்து வச்சிருக்காங்க, அவங்க அத்தனை பேரையும் உள்ள தள்ளாம நான் போக மாட்டேன். பாஜக பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இருந்தான்னா நிரந்தரமாக தலைவராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மாறி மாறி தொண்டர்கள் கூட தலைவராக வருவாங்க. ஆனா என்னுடைய வேலை என்ன தெரியுமா? திமுகவை ஒழிப்பது, முப்பத்தாறு ஊழல் அமைச்சர்களை உள்ள தள்ளுவது. அதற்காக தான் என்னை இங்க நியமிச்சிருக்காங்க. அது வரைக்கும் நான் தமிழ்நாட்டில் தான் இருப்பேன். அது முடிந்து போய்விட்டால் வேண்டுமானால் நான் எங்க வேணாலும் சரி போயிடுவேன், தமிழ்நாட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். திமுக எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல் முருகன்ஜி அவர்கள் திமுக எதிராக அரசியல் பண்ணாரு, ஒரு தேர்தலில் நின்னாரு, தோத்துட்டாரு. உடனடியாக அவருக்கு மேலவை எம்பி பதவி கொடுத்து அமைச்சராக்கிட்டாங்க. அதே மாதிரி அண்ணாமலையும் ரெண்டு தேர்தலில் தோத்துட்டாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் ஒரு மேலவை எம்பி பதவி கொடுத்து அவரையும் அமைச்சராக்கி டெல்லிக்கு அழைச்சிக்குவாங்க, அதற்கு பிறகு யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு மாற்றாக யாரையும் போடுற மாதிரி தெரியல.
தலைவர் தேர்ந்தெடுப்பு என்பது தள்ளி போயிட்டே இருக்கிறது பாஜகவில். அடுத்தது யாராவது திராவிட கட்சிகளுக்கு சாதகமாக வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அப்படியும் வர மாதிரி தெரியல. அதனால தான் அண்ணாமலை மாற்ற மாட்டாங்களோ என்ற எண்ணத்தினால நம்ம முதல்வர் அவர்கள் ஆளுநரும் இருக்கட்டும் அண்ணாமலை இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை அதான் சொல்றாரு, என்ன தலைவர் பதவியிலிருந்து தூக்கலாம் ஐயா, ஆனா உங்களை ஒழிப்பதற்காக தான் என்னை இங்க போட்டிருக்காங்க. அதனால உங்களை ஒழிக்கிற வரைக்கும், அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கல்ல உருவுற வரைக்கும், முப்பத்தாறு ஊழல் அமைச்சர்களை உள்ள தள்ளுற வரைக்கும் நான் இங்க தான் இருப்பேன், தலைவராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஏன்னா ஏற்கனவே அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் dmk ஃபைல்ஸ் ஒன்று, dmk ஃபைல்ஸ் ரெண்டு என்று ஏற்கனவே விட்டிருக்கின்றாரு. முப்பத்தாறு ஊழல் அமைச்சர்களுக்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரியும், இப்போ எங்கெங்கெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியும். அப்படி இருக்கும்போது ஆதாரங்களை கையில் வச்சுக்கிட்டு அடுத்த முறை வருகின்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்ட பிறகு திமுகவை யார் காப்பாற்றுவாங்க? அதனால அடுத்த வாட்டி என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வரப்போது அந்த தருணத்தில் முப்பத்தாறு அமைச்சரும் உள்ளதான் இருப்பீங்க, அது வரைக்கும் பொறுத்துக்குங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் சோசியல் மீடியாவில் போய் பார்க்கும்போது என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எங்களுக்கு டெல்லி ஆசீர்வாதம் இருக்குது தெரியுமா உனக்கு? அண்ணாமலை அது தெரியாம பேசிட்டே இருக்கிறாருங்க. அண்ணாமலை ஏற்கனவே வந்து திமுக ஆட்சி அகற்றாம நான் செருப்பு போட மாட்டேன் என்று சபதம் விட்டாரு. ஆனா வாழ்நாள் முழுவதும் அவரு செருப்பு போட போறது கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவாலை விடவா திமுக கொஞ்சமா ஊழல் பண்ணிருக்குது? இல்ல மம்தா பானர்ஜியை விடவா திமுக கம்மியா ஊழல் பண்ணிருக்குது? இல்ல நம்முடைய அகிலேஷ் யாதவ், அதற்கு பிறகு சரத்பவார், உத்தவ் தாக்கரே, அஜித் பவார் அவங்கள விடவா வந்து திமுக கம்மியா ஊழல் பண்ணிருக்குது? அவங்க கிட்டலாம் போகின்ற அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் ஏன் திமுக பக்கம் வர்றதில்லை? எங்களுக்கு மேலிட ஆசீர்வாதம் இருக்குது, அண்ணாமலை எதை வேணாலும் பேசிட்டு போட்டோம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக உடன்பிறப்புகள் சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் ரொம்பவே ஆவேசமா பேசியிருப்பதை கேட்டு நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா,
வெடிகுண்டெல்லாம் அவர் கால் தூசு கூட தொட முடியாது. அவர் அவர் அதான் சொன்னேனே, அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்ல கூட அவரால் போட முடியாது.
அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலையும் கலட்டாம.
உண்மையாகவே அண்ணாமலையால ஒன்றும் பண்ண முடியாதா ஆர் எஸ் பாரதி சொல்ற மாதிரி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, முதல்ல இங்க இருக்கக்கூடிய ஊடகத்தை திருத்தணும். ரெண்டாவது வந்து திமுகவுக்கு வலிமையா இருக்கக்கூடியது கூட்டணிகள். அந்த கூட்டணியை ஒவ்வொன்றா பிரித்து அனுப்பணும். இப்படி அனுப்பிட்டாவே அறிவாலயத்தினுடைய செங்கற்களை தனித்தனியாக உருவன மாதிரி தான் திமுக பலம் இழந்து போய்விடும். இன்னைக்கு அறிவாலயத்தினுடைய செங்கற்கர்களாக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பதினான்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் தான். இன்னைக்கு கூட நம்முடைய கமலஹாசன் அவர்களை போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்தித்திருக்கின்றார். கமலஹாசன் அவர்களுக்கு தந்த வாக்குறுதி மேலவை எம்பி அதை வேற ஒருத்தருக்கு கொடுக்க போறாங்க திமுக கூட்டணியில். அதனால அடுத்த முறை வருகின்ற மேலவை எம்பி பதவியை கமலஹாசன் உங்களுக்கு தரேன், இதை விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று திமுகவிலிருந்து மூத்த அமைச்சர்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க நம்முடைய சேகர்பாபு அவர்கள். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஆனா திமுக தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் அது நல்லா இருக்காது என்று கமல் சொல்றார். அதனால கமல் போன்ற பல கூட்டணி கட்சி தலைவர்களும் இன்னைக்கு அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. அவங்கள தனித்தனியாக பிரித்து மற்ற கட்சிகளுக்கு அனுப்பி வச்சிட்டோம்னா அறிவாலயத்துடைய செங்கல்ல உருவன மாதிரி தான். இது அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டு தான். அது மட்டும் கிடையாது, நம்முடைய சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கேட்டு வந்துடுறீங்களா? ஒன்றரை நிமிஷம் வீடியோ தான், கேட்டு வாங்க.
அறிவாலயத்தை அசைத்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்றைக்கு அடங்கி மண்ணோடு மண்ணாக போனதுதான் கடந்த கால வரலாறு. எப்பொழுதெல்லாம் திமுகவை அழிக்க வேண்டும் என்று புறப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் திமுகவை அழிப்பேன் என்று கூறுகிறார்களோ, அவருடைய அழிவிற்கு தொடக்க புள்ளிதான் அது என்பது பொருள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் இந்த இயக்கத்தில் உள்ள தொண்டன் முதல் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரை உணர்வால் பின்னி பிணைந்தவர்கள். தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து தமிழ்நாட்டு அரசியலை கரைத்து குடித்தவர்கள். அவரை போல் இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல இந்த இயக்கத்திலே இருக்கின்ற தொண்டர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆலயமாக கருதப்படுகின்ற அறிவாலயத்தில் தொட்டு கூட பார்க்க முடியாத அவர் எப்படி செங்கற்களை பிடுங்க முடியும்? இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் தொட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து பார்ப்பதற்கு இன்னொருவர் பிறந்து வர வேண்டும். இவருடைய ஆணவ பேச்சிற்கு தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிருக பலத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சியில் அமர வைப்பார். முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் ஒரு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்குண்டான முயற்சிகளை அவர் மேற்கொள்ள வேண்டும். அவர் எங்கு நின்றாலும் தமிழ்நாட்டில் அவரை புறமுதுகோட்டோடு செய்ய திராவிட முன்னேற்ற கழக கடைகோடி தொண்டனை நிற்க வைத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவரை மண்ணை மண்ணை கவ வைப்பார்.
நம்ம சேகர் பாபு அவர்கள் சொல்றதுல ரெண்டு விஷயங்கள் எனக்கு முரண்பாடாக இருக்குது. ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை இறக்குமதி ஆனவர் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை உண்மையாகவே இறக்குமதி ஆனவரா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை ஐபிஎஸ் படித்தார். இது அகில இந்திய பணி. இந்திய ஆட்சி பணியில் வெற்றி பெற்றவங்களை எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் பொறுப்பாளராக போடுவாங்க. அதனால கர்நாடகாவில் அண்ணாமலை இருந்தாருன்னா அவர் கன்னடரா என்ன?
எங்கு பிறந்தாலும் தமிழர் தமிழரே, இங்கு பிறந்தாலும் அழலார் அயலாரே அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதனால அண்ணாமலை அவர்கள் பச்சை தமிழன், கருப்பு தமிழன். ஐபிஎஸ் படிச்சதுனால கர்நாடகாவில் வேலை பார்த்தாரு, அதனால அங்கிருந்து இறக்குமதி ஆனாரா? திமுகவுடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் உணர்வால் ஒன்றிணைந்தவர்களாம். அது மட்டும் கிடையாது, நம்ம சேகர்பாபு அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலே கற்றவர்களாம். அப்ப அண்ணாமலை எங்க பிறந்தாரு? என்ன இது, தமிழனை போய் இறக்குமதி ஆனார்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அண்ணாமலைக்கு அழிவு தொடங்கி போய்விட்டது அப்படிங்கிறாங்க. வரலாறுலாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது திமுகவை எதிர்த்தவனுக்கு விதி முடிஞ்சாதான் அவன் செத்து இருக்கிறான். ஆனா உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஆட்சி கட்டில் பக்கம் திமுகவை எட்டி பார்க்காம தள்ளியே வச்சிருக்கிறாங்க. திமுகவை அழிக்கிறேன் என்று சொன்னவங்க அத்தனை பேரும். எம்ஜிஆர் இறந்தார், அதற்கு பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். ஜெயலலிதா இறந்தார், ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அவ்வளவுதான், சிம்பிள் மேட்ரு. விதி முடிந்து மரணம் வருகின்ற போதுதான் அவங்களே ஆட்சி கட்டில எட்டி பார்க்க முடிகிறது. அது வரைக்கும் வனவாசத்துக்கு தான் அனுப்புறாங்க. திமுகவை சோழி முடிப்போம் என்று சொன்னவங்கெல்லாம், சபதம் எடுத்தவங்க எல்லாம். தமிழ்நாட்டிலேயே அதிக முறை தோல்வி அடைஞ்சவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுவாங்க. ஆனா கலைஞர் அவர்கள் பல முறை முதலமைச்சர் வேட்பாளராக நின்று பல முறை தோத்திருக்கிறார். ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மொத்தம் எட்டு ஆண்டு காலம் திமுக கண்ட எல்லா தேர்தலிலும் தோல்வி. அதனால திமுக தோல்வி அடையாத கட்சியும் கிடையாது. திமுகவை எதிர்க்கிறவங்க தான் ஆட்சி கட்டிலுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திமுகவை வலிமையா எதிர்க்கக்கூடியவங்க இன்னைக்கு பாஜகவினராக இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை திமுகவை வலிமையா எதிர்ப்பதனால எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி அடுத்து அவரும் ஆட்சிக்கு வருவாரோ என்ற எண்ணம் இருக்கிறது. அண்ணாமலைக்கு அழிவு காலமா இல்லை அறிவாலயத்துக்கு அழிவு காலமா? அண்ணாமலையும் நேற்று பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் ரொம்ப ஆவேசமாக பேசி போட்டாரு. ஏன்னா மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டில் என்ன பண்ணியிருக்குது, பதினோரு வருஷத்தில் எவ்வளோ நிதியை தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறது அப்படியெல்லாம் அண்ணாமலை அவர்கள் பட்டியல் இருக்கின்ற போது அவற்றையெல்லாம் மறைத்து ஊடகத்துக்கு காசை கொடுத்து பொய்யை பரப்புறாங்களாம். முதலமைச்சராக இருக்கின்றவரே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை என்று சொல்லிட்டு பொய்யை பரப்பிட்டு இருக்காராம். அதனால தான் அண்ணாமலை அவர்கள் ஆத்திரப்பட்டு அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் நான் பிடுங்குவேன் அப்படின்னு ஆவேசப்பட்டிருக்கின்றார். முப்பத்தி ஒன்பது அமைச்சருடைய ஊழல் பட்டியல் அண்ணாமலை தான் இருக்கிறது. ஆனால் திமுகவினர் சொல்ற மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய அனுகிரகம் திமுக கிட்ட இருக்குதோ, அதனால தான் மற்றவங்கெல்லாம் வந்து அனுபவிக்கின்ற பொழுது திமுக அமைதியாக இந்த விஷயங்கள்ல கடந்து போகிறதோ? உங்க கருத்தை சொல்லுங்கோ. நன்றி நண்பர்.